ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அரசு மேல்நிலைப் பள்ளியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000 ரூபாய் தராங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 டிசம்பர் 2020. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ வாங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பார்வை திறன் குறை உடையோருக்கான அரசு மேல்நிலைப் பள்ளியில காலியாக உள்ள கணினி பயிற்றுனர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000 ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎட் படிப்புடன் கம்ப்யூட்டர் சார்ந்த பொறியியல் உள்ளிட்ட பட்டப்படிப்பு படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தகுதி உடையோர் பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை வரும் 11ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் Prabhu M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.